So good morning. Postmortem report sir. அவனோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. அவன் சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டோம் சார். சம்பவம் நடந்த அடுத்த நாள் காலையில் ராம் சில்க்ஸில் 22,000 ரூபாய்க்கு ட்ரெஸ், ஷூஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கான். அங்கே இருந்த சிசிடிவி கேமராவில் ரெக்கார்டான வீடியோ ஃபுட்டேஜ், டூப்ளிகேட் பில்ஸ் எல்லாமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் சார். உடன் ஸ்டிக்கால தான் குத்தி கொண்டிருக்கான். டாக்டரோட பாடியிலேருந்து எடுத்த உடன் பீசஸ் சார். அப்புறம் 8 வயசுலேயே தங்கச்சியை தண்ணியில் தள்ளி விட்டு கொண்டிருக்கான். வெளியே இருக்கிற வரைக்கும் மற்றவங்களுக்கு ரிஸ்க் தான் சார். அவங்களோட வீட்டை நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளுங்க மஃப்டியில் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் அரெஸ்ட் ஆகலாம் சார்.
டேய், இந்த காரை வேலையை முடிச்சுட்டு அந்த காரை வாட்டர் சர்வீஸ் கீழே அனுப்பணும்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
என்ன பண்ற டார்லிங்? ஓ அப்படியா? அப்புறம் எங்க போலாம்? ஓகே போலாமே. It's such a wonderful place, you know. I just love it.
Madam madam madam.
Hey, என்ன பண்ற?
ஐயோ எறும்புண்ணே.
என்னடா ஏண்டா நான் என்னமோ ஏதோன்னு கை கால் உதறி போய் ஓடியாரண்டா.
ச்சே, இவ்ளோதானா? நான் கூட என்னமோ நினைச்சேன். போய் வேலையை பாருங்க. வேஸ்ட்.
ஏண்டா எறும்பு கடிச்சா எய்ஸ்ட் வந்தா செத்து போவாங்க?
பின்ன இல்லையாண்ணே, நம்ம ஓனர்ண்ணே. அவங்க மேல ஏதோ ஈ எறும்போ பட்டுச்சுனா என்னால தாங்க முடியாதுண்ணே.
ஓ, அம்பிட்டு கரிசன அன்னைக்கு வீட்டுல பாம்பு வந்துருச்சுன்னு கிளி புடிச்சு கத்துனே. ஒரு வயல குச்சியை எடுத்துக்கிட்டு வரக்கானா எனக்கு என்னன்னு மல்லா கடிச்சு படுத்து கிடந்திய. இன்னைக்கு பொம்பளைன்னா அம்பிட்டு பதட்ட. போடா போய் வேலையை பாரு. இங்க சுவீட்டான ஆளு மேல எறும்பு ஏறுறது சகசந்தேன். அதுக்கு இப்படி பைத்தியமா தெரியக்கூடாது. பே மண்டைய என்ன கோமண துணியை கையில புடிச்சுட்டு ஓடியாரே. அப்பப்பப்பப்பா என்னப்பா?
ஒன்றும் இல்லைண்ணே, மேடம் கட்சிஃபில் ஆயில் ஆயிடுச்சுன்னாங்க, அதான் வாஷ் பண்ணி கொண்டு போகிறேன். நம்ம மேடத்தை நம்ம தானே கேர் பண்ணோம்.
கேர் எடுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லப்பா. மேடத்தை கேரிங்க ஆக்குனாத்தே தப்பு, புரியுதா?
ஆ.
போ. முதல்ல அந்த 3 பயவலையிலும் பேக்கப் பண்ணிட வேண்டியதே.
ஐ கரடி மாமே.
இருடா. என்ன தக்காளி குமிக்கி யானை மாதிரியே இருக்க?
எது அடிங்க உதடு பிஞ்சிடும். என்ன நினைச்சிட்டு இருக்க மனுஷன்? போட்டவை. என்னடா வேணும், என்ன வேணும்?
குடிக்கிறது கல்லு பாட்டிலு, தொட்டுக்கிறதுக்கு நண்டு குழம்பு வேணும். வேண்டிய பயலுவ வேலை கட்டு வந்திருக்கேன்.
உனக்கு வேண்டிய பசங்களா? உருப்பிட்ட மாதிரிதான். இங்க வா, இங்க வா, வாயை உடைக்கிறேன். இங்க வா, பாரு ஆபீஸ் டைம் முடிஞ்சு போச்சு. கிளம்பு கிளம்பு, நாளைக்கு வா. போடா போ.
ஒர்க் ஷாப் என்ன கிளம்பிட்ட? உள்ள வா.
வணக்கம் மேடம்.
என்ன ஒர்க் ஷாப் அடியாளுங்களோட வந்திருக்க?
இல்ல மேடம், உங்களுக்கு தான் தெரியும்ல, நீங்க இந்த பயலுல ஒரு ஷாப்ல பாத்திருப்பீங்க. ஆயில் சுமல் தாங்க முடியலையா, எதே செண்டு கம்மில சேர்த்து விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்ன வேலை தெரியும்?
ஓரளவுக்கு பாடுவேன் மேடம்.
பெரிய சூப்பர் சிங்கர். அடுத்த பிரபுதேவா.
ஓரளவுக்கு ஆடுவேன் மேடம்.
நான் நல்லா நடிப்பேங்க.
அடுத்த பவர் ஸ்டார்.
அப்போ போய் பிச்சை எடுக்க வேண்டியதுதானே?
இல்ல மேடம், நல்ல பயலுதே. என்ன கொஞ்சம் குறும்புத்தனம் பண்ணுவாங்க. ஒரு சின்ன ரிக்வஸ்ட் மேடம், உங்க அசிஸ்டண்ட நல்லா சாப்பிட சொல்லுங்க. பாடியில எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாம இருக்கு.
ஏய் தாடி, இப்ப நீ ஆக போற பாடி.
ஐயோ தக்காளி அடிச்சிடாத.
ஏய் பவர் ஸ்டார், உனக்கு தனியா வர சொல்லணுமா? கிளம்பு கிளம்பு.
ஓகேங்க, பாய்.
மூஞ்சப்பா.